ஒரு வழக்கு இப்போ விசாரணை நடக்கல விசாரணை தொடங்கும் போது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு தனிப்பட்ட முறையில் சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்ப அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும் நான் சொல்வது கேளுங்க இப்போ அந்த நாற்பத்தி ஒரு இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும் நான் தனிப்பட்ட முறையில் அவங்கள சந்திச்சிடுறேன் அவங்களுக்கு இருபது லட்சம் பணம் கொடுத்துட்றேன் இப்போ சந்தித்து என்னை சந்திச்சு சந்திச்சுட்டு போயிட்டாங்க இப்போ இந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரித்தா இந்த குடும்பம் என்ன சொல்லும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க போயிட்டு போதுங்க என் பையன் சேத்தாங்க இது என்ன மாதிரி விசாரணையாக இருக்கும் சரியாக இருக்குமான்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள் நான் தானே விஜய் நான் வர்றதுனால தானே கூட்டம் என்னையே பார்க்க வந்த கூட்டத்தில் தானே நெரிசல் சாவு மரணம் அப்போ அந்த குற்றப்பதிவில் எஃப்ஐஆரில் பேர் ஏன் இல்லை புஷியானந்து தான் வேனில் ஏறி சொல்கிறாரு இந்த பேருந்தில் இப்போ அவர் அந்த இடத்துல இருக்கார் அவர் இவர் யார் ஆதவ அர்ஜுனாக இருக்கார் அந்த ஆதவர்ஜுனா பேருந்து எஃப்ஐஆரில் இல்லையே குற்றம் யாரால நிகழ்து நான் கேட்குறது இப்போ நான் சிபிஐ ஆஃபீஸரு நான் கேட்குற குற்றம் யாரால் நிகழுது யாரால நிகழுது இது தப்பு யாரால நிகழுது யார் வருகையால் நிகழுது அது பேசக்கூடாது அந்த பாதுகாப்புனா வண்டியில் ஏறினவன்னு என்ன சொல்றீங்க என்னை பத்திரமா பாதுகாத்து இங்கே கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யாரு குற்றம் குற்றம் ஒரு குற்றம் நிகழுது அந்த குற்றத்திற்கு முதன்மையான காரணி யார் நான் வரலன்னா கூட்டம் என்னை பார்க்க வந்ததுனாலதான் கூட்டம் அப்ப யார் காரணம் அப்ப காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி அப்ப விசாரணை எப்படி இருக்கும் பாத்துக்க சிபிஐ விசாரணை என்னைக்கு ஆரம்பிக்கும் எங்கே அங்கே பாதிக்கப்பட்ட குடும்பம்லாம் இவரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது எங்கே போய் விசாரிக்குது யாரு அதுதான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்காண்ணு அந்த மாவட்ட செயலாளர் புஷி ரெண்டு பேருக்கு தான் எஃப்ஐஆரில் சேர்க்கப்பட்டிருக்காங்க ஆனால் வருகை யாரோட வருகையால் அங்கே கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி அவர் ஏன் அந்த எஃப்ஐஆர்லாம் இல்லை அது அப்புறம் அது நீங்கள் சொல்லக்கூடாது சிபிஐ விசாரித்து சொன்னோம் சிபிஐ விசாரித்து சொன்னோம் நீங்க சொல்லக்கூடாது சிபிஐ விசாரிக்குது இல்லை விசாரிச்சு சொல்லலாம் இப்போ புஷியான் வந்து முன்பெண்ணை கேட்குறாரு எஃப்ஐஆர் போட்டவன முன்பினை கேட்கிறார் கேட்குறாரு சிபிஐக்கு வழக்கு மாறினவொட அந்த முன்பினை வேணாம்னு வெளியில் வந்துடுறாரு அப்ப சிபிஐ கேட்குறது நான் கேட்குறது நீங்க முன்பினை கேட்டு போட்ட வழக்கை ஏன் திரும்ப பெரிய சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா அப்புறம் நீங்க கடைசியா கடைசியா பார்ப்பீங்க இது சிபிஐக்கு நீங்க அந்த வழக்கை கொண்டு போறத விஜயும் ஆதவர்ஜனா வெளியில் வச்சுருக்கிறத கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் ஃபேர் பண்ணுவோம் நீங்கள் வேணால் எழுதிவிங்க வரலை அப்படின்னா

திடீர்னு எதுக்கு கரு இருக்குமா தினீங்க அது மாதிரி தான் எல்லா அரசியல் கட்சியோட இது மாதிரிதான் அது மாதிரி தான் பிடியில இருக்காரா இல்லையாங்கிறது இல்லை என் கேள்வி சரியா இருக்கா இல்லையா அதான் கேள்விங்க நான் கேட்குற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா தம்பி விஜய் அங்கே வந்ததுனால தானே கூட்டம் அந்த கூட்டத்தில் அவரை பார்க்க வந்த நெரிசலில் தானே மக்கள் சிக்கி உயிரிழக்கிறாங்க அப்போ அந்த கூட்டத்துக்கும் அவருக்கும் சம்மந்திருக்கா இல்லையா இருக்கா இல்லையா இருக்கா இருக்கா இல்லையா இருக்கா இல்லையா நான் கேட்குறது அந்த குற்றத்தில் இவருக்கு பொறுப்பு இருக்கா இல்லை சம்மந்திருக்கா இல்லையா அதான் அவர்கிட்ட போய் கேளுங்கள் ஐயா ஸ்டாலின் கிட்ட கேளுங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள் சரி தமிழக அரசு போடல மத்திய புலனாய்வு அதில் விசாரிக்க வேண்டியது இல்ல அது வெளிப்படையா தெரியும் போது எதுக்கு விசாரிக்கிற முன்கூட்டியே வர்றதுனால என்ன எது எது திருப்பங்கள் வர அப்போ இரநூறு இடத்துல நாங்கள் தோற்று போவோம்னு சொல்லுமா அந்த கட்சி ஜெய்பம் தான் சொல்லும் சொல்லுவோம் ஆறு மாசம் தானே இருக்கு பொறுத்திருந்து பார்ப்போம் பொறுத்திருந்து பார்ப்போம் ஏன் முன்கூட்டியே கிளிச்சுவசிக்கார மாதிரி பேசிட்டுருக்குங்க அது சும்மா தம்பி அதுக்கு சாதகமாக வரும் பாதமாக இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க மக்கள் மனநிலையில் மாறுதல் வந்ததுன்னா எந்த கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் வீழ்த்துவாங்க என் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அரசியல் வந்து நல்ல ஆட்சி உருவாகணுங்கிற எண்ணம் உருவாகிடுச்சுன்னா மாறுதல் அதில் போய் பேசிட்டு கூட இலங்கையில் தொடர்ச்சியாக மூணு விழுக்காடு ஓட்டு வச்சிருந்தவன் தான் அந்த ஜனதா வக்தி புறம்னா இப்போ இருக்கிற அனுரா இருக்காருல அவர் மூணு விழுக்காடு தான் அந்த கட்சி ஓட்டு வச்சுருந்துச்சு திடீர்னு ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு வங்கி எப்படி அதிபராச்சு மாறுதலை விரும்பிட்டான் கொண்டு வந்துட்டான் அதனால் அது ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமாக இருக்குங்கிற முடிவை நீங்கள் எடுக்கக்கூடாது அது அது சும்மா அந்த குற்றச்சாட்டு சாதிய ரீதியாக எடுக்கிறாருங்கிற குற்றச்சாட்டை நான் ஏற்கலை ஏன்னா நான் எந்த காலத்தில் எந்த நிலத்தில் வாழ்கிறனோ அதுதான் இலக்கியமாவோ படைப்பாவோ பிரதிபலிக்கணும் இப்போ அண்ணன் உதயகுமார் வந்தாருன்னா சின்ன கவுண்டருன்னு எடுக்கிறார் இப்போ எங்கள் அப்பா பாரதி ராஜா அவர் வாழ்ந்த தேனி மாவட்ட மக்களின் வாழ்க்கையே எடுப்பார் அது மாதிரி தம்பி மாறி செல்வார் அவர் வாழ்ந்த பகுதியில் இருக்கிற மக்களினுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிறார் நான் பார்க்கல என்னை பார்க்க சொன்னார் நான் தொடர்ச்சியாக பயணத்தல்களை பார்க்கல நான் பார்க்குறேன்னு சொன்னேன் பார்த்த எல்லாரும் சொன்னது மிக சிறப்பாக எடுத்திருக்காருன்னு சொல்கிறாங்க அதில் வந்து சிலர் சொல்லுவாங்க சும்மா சாதிய படத்தை எடுக்கிறாரு அவர் இல்லாத ஒரு சமநிலை சமூகத்துக்காக விரும்புகிற ஒரு படைப்பாளி அவர் அதனால் அது படைப்புக்கு என்னை பொறுத்த தனிப்பட்ட முறையில் என் தம்பி மாரி செல்வராஜை தெரியும் அவை எடுத்துக்கொள்கிற படைப்புக்கு நூறு விழுக்காடு உண்மையாக இருப்பான் நூறு விழுக்காடு உண்மையாக இருப்பான் என் தம்பி வெற்றி மாறணும் நூறு விழுக்காடு அந்த படைப்புக்கு ஈடுபாட்டோடு இருப்பான் தவறு செய்ய மாட்டான் அது அதனால் அந்த படத்தை சாதி மோதலை தூண்டாறு வைக்கிறாரெலாம் இயலாம கால் புணர்ச்சி இன்னும் வயிற்று அறிச்சலில் பேசுகிறது அதை போய் பொருட்படுத்திக்கிட்டு வேண்டியது ஒரு நாடு ஒரு நாடு ஒரு ஒரு நாடு தன் கடல் பரப்புக்குள்ள பனிரெண்டு நாட்டிக்கல் மைல் தான் ஆதிக்கம் செலுத்த முடியும் நான் சொல்றது நல்லா விளங்குது ஒரு நாடு தன் கடல் பரப்புக்குள்ள கடலுக்குள்ள பனிரெண்டு நாட்டிக்கல் மைல் தான் ஆதிக்கம் செலுத்த முடியும் ஆனால் இலங்கை என்னோடய கச்சத்தீவு இங்கே வரை என்னுடைய எல்லை வரைக்கும் வந்து விரட்டி கைது பண்ணிட்டு போகுது அது மொத்த கடல் பரப்பும் தன்னோடது போல் கட்டமைக்குது தமிழர்கள் எங்களை திருடர்கள் போல் கட்டமைக்குது உங்களுக்கு விளங்குதா அப்போ அதை கேட்கறதுக்கு இந்தியாவால் முடியலை கையாலாகாத ஒரு அரசாகி இருக்குது கச்சத்தை மீட்போம்னு நாங்கள் மீட்டு மீட்டு கொடுங்கன்னு நாங்கள் கேட்கல நாங்கள் வந்து மீட்போங்கிறோம் நீங்கள் பார்க்க போறீங்க நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வந்த பிறகு அவனே நீயே வச்சுக்கன்னு சொல்லுவான் எப்படி சொல்லுவான் அவனே சொல்லுவான் நீங்கள் பார்க்க போறீங்க செயல்பட்டுனா செயல்பட்டதுன்னா இப்படி பேச்சு வராதில்ல மீனவர்களும் மீனவர்களும் பேசி முடிவெடுப்பாங்கன்னா இராணுவ அமைச்சகத்துக்கு மீன்வளத்துறைக்கு அமைச்சகத்துக்கு இருக்குது வெளியுறவுத்துறை அமைச்சகம் எதுக்கு நான் கேட்கறதுக்கு பதில் மீனவனும் மீனவன் உட்கார்ந்து பேசிக்கணும்னா நாட்டுக்கு நாடு அதிபர்கள் எதுக்கு எதுக்கு வெளியுறவுத்துறை எதுக்கு அதுக்கு அதுக்கு ஒரு மினிஸ்டர் தேவையில்லையே அதுக்கு ஒரு அமைச்சர் தேவையில்லையே எப்போ மத்திய அரசு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் எங்களை கைது பண்ணி போடுறது எங்கள் படகை பறித்து விடுறது எங்களை மொட்டை அடிக்கிறது எங்களை கொள்வது தான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கு ரெண்டு மத்திய அரசும் நன்றி வணக்கம்